हेरट परञ्जोदी तनिर परन अरट करञ्जोदी एल्ला उहिरदनम வாழ்க நாள்தோறும் உலக நன்மைக்காகவும் உலக உயிர்கள் என்றும் பூரண ஆரோக்கியத்தோடு வாழ வேண்டும் என்பதற்காக நம் நம்மரட்பெருஞ்சோதி வள்ளலார் சத்திய ஞான சபை திருமாளிகை நஞ்சை ஊத்துக்குளி அழகர் நகர் அல்லமென் காலேஜ் மைதானம் பின்புறம் ஈரோடில் அமைந்துள்ளது சபை வாரீர் அன்பு உள்ளங்களே வாரீர் அருளை பெற்றுக்கொள்ளலாம் கொள்ளலாம் நாள்தோறும் அமுத காலத்தில் சீரும் சிறப்புமாக நம் அரைட்பெரும் ஜோதி வல்லல் பெருமானார் அமுத காலத்தில் அகவல் பாராயணம் நடத்தி கொடுத்து கொண்டிருக்கிறார்கள் ஜோதி வள்ளல் பெருமானாருக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம் வருங்காலத்தில் அனைத்து வழிபாட்டையும் அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானார் சீரும் சிறப்புமாக நடத்தி கொடுக்க வேண்டும் என்று அன்புடன் விண்ணப்பம் வைக்கிறோம் பகற்பராசக்தியை பதியும் அண்டங்களை அகமர வகுத்த அருட்பெருஞ்சோதி பரசிவ பதியை பரசிவ அண்டங்களை அரசுர அமைத்த அருட்பெருஞ்சோதி எண்ணில் பல் சக்தியை எண்ணில் அண்டங்களை அன்னுற வகுத்த பெருஞ்சோதி அளவில் பல் சக்கரை அளவில் அண்டங்களை அளவுற வகுத்த ரெட் பெருஞ்சோதி உயிர் வகை அண்டம் உழப்பில எண்ணில அயர்வர வகுத்த ரெட் பெருஞ்சோதி கலவில கடல் வகை கங்கில கரையில் அளவில வகுத்த ரெட் பெருஞ்சோதி கடல்கள் கடலவை அனைத்தும் கரையின்றி நிலையுற அடல் அமைத்த அரை பெருஞ்சோதி கடல்களும் மலைகளும் கதிகளும் நதிகளும் அடலுற வகுத்த அரை பெருஞ்சோதி கடல் இடை பல்வளம் கழித்ததில் பல்வுயிர் உயிர் அடலுற வகுத்த பெருஞ்சோதி மலையடை பல்வளம் வகுத்ததில் பல்வுயிர் அலையுற வகுத்த அரை பெருஞ்சோதி ஒன்றினில் ஒன்றே ஒன்றிடை ஆயிரம் அன்றர வகுத்த அரை பெருஞ்சோதி பத்திடை ஆயிரம் பகறதில் கோடி அத்துற வகுத்த ரெட் பெருஞ்சோதி நூற்றிடை இலக்கம் நிவலதில் அனந்தம் மாற்றிடை வகுத்த ரெட் பெருஞ்சோதி கோடியில் அனந்த கோடி பல்கோடி ஆடுற வகுத்த ரெட் பெருஞ்சோதி வித்தியல் ஒன்றாய் விளைவியல் பலவா அத்தகை அமைத்த ரெட் பெருஞ்சோதி விளைவியல் அனைத்தும் வித்திடை அடக்க அளவு செய்தமைத்த ரெட் பெருஞ்சோதி வித்தும் பதமும் விலை உபகரிப்பும் அத்திரல் அமைத்த ரெட் பெருஞ்சோதி வித்திடை முளையும் முளையிடை விளையும் அத்தகைய அமைத்த ரெட் பெருஞ்சோதி வித்தினுள் வித்தும் வித்ததில் வித்தும் மத்திரம் வகுத்தார் பெருஞ்சோதி விளைவினில் விளைவும் விளைவதில் விளைவும் மலையுற வகுத்தா ரெட் பெருஞ்சோதி முளையதில் முளையும் முளையினில் முளையும் மலைத்தர அமைத்தார் பெருஞ்சோதி வித்திடை பதமும் பதத்திடை வித்தும் மத்துர அமைத்தார் பெருஞ்சோதி பதத்தினில் பதமும் பதத்தினில் பதமும் மதிர் உறவகுத்த ரெட் ஒற்றுமை வேற்றுமை உரிமைகள் அனைத்தும் அச்சன வகுத்த ரெட் பொருள்நிலை உறுப்பியல் வகை முதலிய அருள் உறவகுத்த ரெட் உறவினில் உறவும் உறவினில் பகையும் அருள் உறவகுத்த ரெட் பகையினில் பகையும் பகையினில் உறவும் அகையுற வகுத்த ரெட் பெருஞ்சோதி பாதியும் முழுதும் பதிசை மந்தம் மாதியும் வகுத்த ரெட் பெருஞ்சோதி துணையும் நிமித்தம் துவங்கதில் அருவும் மணையுற வகுத்த ரெட் பெருஞ்சோதி உருவதில் உருவும் உருவினில் உருவும் அருளுற அமைத்த ரெட் பெருஞ்சோதி அருவினில் அருவும் மறுவதில் அருவும் அருளியல் அமைத்த ரெட் பெருஞ்சோதி ம கரணமும் இடமும் கழை முதல் அரைமோர் அருநிலை வகுத்த ரெட் பெருஞ்சோதி உருவதில் அருவும் அறுவதில் உருவும் அருளூரமைத்த ரெட் பெருஞ்சோதி வண்ணமும் வடிவும் மயங்கிய வகைப்பல அன்னூர வகுத்த ரெட் பெருஞ்சோதி சிறுமையில் சிறுமையும் சிறுமையில் பெருமையும் அருள்நிலை வகுத்த ரெட் பெருஞ்சோதி திண்மையில் திண்மையும் திண்மையில் நேர்மையும் அண்மையில் வகுத்த ரெட் பெருஞ்சோதி பெருமையில் பெருமையும் பெருமையில் சிறுமையும் அருள்நிலை வகுத்த ரெட் பெருஞ்சோதி மென்மையில் மென்மையும் மென்மையில் வன்மையும் அண்மையற்றமைத்த ரெட் பெருஞ்சோதி அடியினில் அடியும் அடியினில் அடியும் அடியூர் அமைத்த ரெட் பெருஞ்சோதி முடியினில் முடியும் முடியினில் முடியும் அடர்த்தர அமைத்த ரெட் பெருஞ்சோதி நடுவினில் நடுவும் நடுவதில் நடுவும் வடலூர் அமைத்த ரெட் பெருஞ்சோதி அகப்பூ அகவுரு பாக்ககற்ற அகத்தை வகுத்த ரெட் பெருஞ்சோதி புறப்புற புறத்தில் புனையூரு வாக்கிடை அறத்துடன் வகுத்த ரெட் பெருஞ்சோதி அகப்புற பூ அகப்புற உறுப்பியற்றை வகுத்த ரெட் பெருஞ்சோதி புறப்புற பூவதில் புறப்புற உருப்புற அறத்திடை வகுத்த ரெட் பெருஞ்சோதி பாரிடை வேர்வையில் பைகளின் முட்டையில் ஆறு அமைக்கும் அரெட் ஊர்வன பரப்பன உருவன நடப்பன ஆர்வுற வகுத்த ரெட் பெருஞ்சோதி அசைவில் அசைவுல ஆறு உயிர் திறன் பல அசலர வகுத்த ரெட் பெருஞ்சோதி அறிவுறு வகை முதல் ஐவகை அறிவகை அரிதர வகுத்த ரெட் பெருஞ்சோதி வெவ்வேறு இயலோடு வெவ்வேறு பயனுற அவ்வாறு அமைத்தார் ரிட் பெருஞ்சோதி சித்திர விசித்திர சீட்டிகள் பல பல அத்தகை வகுத்தார் பெருஞ்சோதி பெண்ணினில் ஆணும் மானினில் பெண்ணும் மண்ணூர வகுத்தார் பெருஞ்சோதி பெண்ணினில் மூன்று மானினில் இரண்டும் மன்னூர அமைத்த வகுத்தார் பெருஞ்சோதி பெண்ணிடை நான்கும் மானிடை மூன்றும் மன்னூர் அமைத்த ரெட் பெருஞ்சோதி பெண்ணியில் ஆணும் மானியல் பெண்ணும் மன்னூர் அமைத்த ரெட் பெருஞ்சோதி பெண் திரள் புறத்தும் மான் திரள் அகத்தும் மன்றுர வகுத்த ரெட் பெருஞ்சோதி பெண்ணியல் மனமும் மானியல் அறிவும் வகுத்த ரெட் பெருஞ்சோதி தனித்தனி வடிவனில் தக்க ஆண் பெண்ணியல் அனைத்துற வகுத்த ரெட் பெருஞ்சோதி உலர்கரு உயிருல உடலுல உலகுல அனைத்தையும் வகுத்த ரெட் பெருஞ்சோதி எழு வகை உயிர் முதல் அனைத்தையும் மாவகை வகுத்த ரெட் பெருஞ்சோதி பைகளில் முட்டை பாரினில் வேர்வை ஐப்பெற வகுத்த பெருஞ்சோதி தாய்க்கரு பையனில் தங்கிய உயிர்களை ஆய்வுற காத்தருள் அரை பெருஞ்சோதி முட்டைவாய் பையினும் முழு உயிர் திறன்களை அட்டமே காத்தருளரை பெருஞ்சோதி இளம்பெற உயிர் வகை நீள்குழு அனைத்தும் வளம்பெற காத்தருள் அரை பெருஞ்சோதி வேறொரு உதித்த மிக உயிர் திறன்களை ஆய்வுற காத்தருளரை பெருஞ்சோதி உடல் உறுப்பினால் உடலுறு பிணியால் உயிருடல் கெட வகை அடலுற காத்தருள் அரட்பெருஞ்சோதி சிசு முதல் பருவ செயல்களின் உயிர்களை அசைவர காத்தருள் அரட்பெருஞ்சோதி உயிருறு உடலையும் உடலுறு உயிரையும் அயர்வர காத்தருள் அரட்பெருஞ்சோதி பாடுறும் அவத்தைகள் பலவினும் உயிர்களை ஆடுற காத்தருள் அரட்பெருஞ்சோதி முச்சுடர் ஆதியால் எச்சக உயிரையும் அச்சுற காத்தருள் அரை பெருஞ்சோதி வான்முயிர் சக்தியால் மலை பொழிவித்து உயிர அலற காத்தருள் அருட்பெருஞ்சோதி இன்புரு சக்தியால் எழில் மலை பொழிவித் தன்புற காத்தருள் அருட்பெருஞ்சோதி எண்ணியல் சக்தியால் எல்லா உலகினில் அன்னுயிர் காத்தருள் அரை பெருஞ்சோதி அண்ட புறப்புறம் அமுதம் பொழிந்துயிர் அண்டுற காத்தருள் அரைப்பெருஞ்சோதி தீவிர எல்லாம் திகழ்புற முதலி தாவகை காத்தருள் அரை பெருஞ்சோதி அகப்புற அமுதலி தைவர அதிகளை அகப்பட காத்தருள் அரைப்பெருஞ்சோதி தருமக அமுதல் சக்தி சக்தர்களை அருளினில் காக்கும் மறைப்பெருஞ்சோதி காலமும் நியதியும் காட்டிய உயிரும் ஆளுர காத்தருள் அரைப்பெருஞ்சோதி இச்சை இச்சை விளைவித்து உயிர்களை அச்சர காத்தருள் ஜோதி போகமும் கழிப்போம் பொருதுவித்து உயிர்களை ஆகமுட்காக்கும் மறைப்பெருஞ்சோதி கலையறி வலித்து கழிப்பினில் உயிரெல்லாம் அலைவர காத்தருள் அரைப்பெருஞ்சோதி விடைய நிகழ்ச்சியால் உயிர் அனைத்தையும் அடற்புற காத்தருள் அருட்பெருஞ்சோதி துன்பளி தாங்கே சுகம்பளித்யிர்களை அன்புற காத்தருள் அரைப்பெருஞ்சோதி கரணேந்திரேத்தால் களிப்புற உயிர்களை அரணேந்திரழித்தருள் அருட்பெருஞ்சோதி எத்தகைய எவ்வயிர் எண்ணியா உயிர்க்கு அத்தகைய அளித்தருள் அருட்பெருஞ்சோதி எப்படி எவ்வுயிர் எண்ணியா உயிர்க்கு அப்படி அளித்தருள் அருட்பெருஞ்சோதி எங்காது உயிர்திறன் எங்கெங்கு இருந்தன ஆங்காங்கு அழித்தருள் அருட்பெருஞ்சோதி தொல்லுறு மசுத தொல்லு சொல்லுரும் அசுத்த தொல்லுயிர் அவ்வகை அல்லலில் காத்தருள் அருட்பெருஞ்சோதி சுத்தமும் அசுத்தம் தோயுயிர் கிருமி நத்தகை காத்தருள் அருட்பெருஞ்சோதி பாய்ந்திடும் சுத்த வகையுர் கொருமை நாய்ந்ததற்காத்தருள் அருட்பெருஞ்சோதி எவையெல்லாம் எவையெல்லாம் ஈண்டின ஈண்டின அவையெல்லாம் காத்தருள் அருட்பெருஞ்சோதி அண்ட துரிசை மகிழத் துரிசை மண்டர அடக்கும் ஜோதி பிண்ட துரிசை பேருவிய துரிசை மண்டர் அடக்கும் ஜோதி உயிரு மாயை உருவிரி வனைத்தும் அயிரர் அடக்கும் ஜோதி உயிரு இருவினை உருவிரி வனைத்தும் அயிரரடக்கும் ஜோதி காம புடைப்புயிர் கண்தொடர் ஆவகை ஆமர அடக்கும் ஜோதி பொங்குறு வெகிலி புடைப்புகள் எல்லாம் அங்கர அடக்கும் ஜோதி மதப்புரை மோகம் மச்சம் மாங்காங்க அதம் பெற மறைபெரும் ஜோதி வடுவூர் மசுத்த வாதனை அனைத்தும் அடர்புற அடக்கும் ஜோதி சுத்தம் அசுத்தம் தோய்ந்த வாதனைகளும் அத்தகைய அடக்கும் மறைப்பெருஞ்சோதி நால்வை சுடிசும் நன்னுயிர் ஆதியில் ஆலர் அடக்கும் ஜோதி நால்வயிர் படைப்பும் நால்வயிர் காப்பும் ஆலர் அடக்கும் ஜோதி மூவிட திருமை முன்னிய தொழில்களில் ஆவிடத்தடக்கும் ஜோதி மூவிட மும்மை முன்னிய தொழில்களில் ஆவிடத்தடக்கும் ஜோதி தத்துவ சேட்டை தத்துவ துரிசும் அத்தகைய அடக்கும் ஜோதி சுத்த மாநிலையில் சூடு விரிவை அத்தகைய அடக்கும் ஜோதி கரை விண் மாயை கரும் பெரும் திரையால் அரைசத மறைக்கும் மறைட்பெருஞ்சோதி பேரு நீல அதனால் ஆறு மறைக்கும் மரட் பெருஞ்சோதி பச்சை திரையால் பறவெளி அதனை அச்சுர மறைக்கும் மறைட்பெருஞ்சோதி செம்மை திரையால் சித்துரு வெளியை அண்மையில் மறைக்கும் மறைட்பெருஞ்சோதி பொன்மை திரையால் பொருளூர் வெளியை அண்மையில் மறைக்கும் மறை பெருஞ்சோதி வெண்மை திரையால் மேய்ப்பதி வெளியை அண்மையில் மறைக்கும் மரட்பெருஞ்சோதி கலப்பு திரையால் கருதனுபவங்களை அலப்புற மறைக்கும் மரட்பெருஞ்சோதி விடையின் நிலைகளை வெவ்வேறு திரையால் அடர்புற முறைக்கும் மரட்பெருஞ்சோதி தத்துவ நிலைகளை தனித்தனி திரையால் அத்திரமறைக்கும் மரட்பெருஞ்சோதி திரை மறைப்பெல்லாம் தீர்த்தாங்காங்கே அரசுர காட்டும் மரட்பெருஞ்சோதி தோற்றமா மாயை தொடர்பெருத்தருளை ஆற்றலை காட்டும் பெருஞ்சோதி சுத்தமா மாயை தொடர்புறுத்தர்லை அத்தகை காட்டும் அரட்பெருஞ்சோதி இணைத்தும் ஆணவ முதல் எல்லாம் தவிர்த்தே அனுகிரகம் புரி அரட்பெருஞ்சோதி விடைய மறைப்பள்ளம் விடுவிட்டு உயிர்களை அடைப்புற திரட்டும் மரட்பெருஞ்சோதி சொருப்ப மறைப்பள்ளம் தொலைப்பித்து உயிர்களை அருளினில் திரட்டும் மரட்பெருஞ்சோதி மறைப்பெண் மறந்தன தாங்கி அறத்தோடு திரட்டும் மறைப்பெருஞ்சோதி எவ்வகை உயிர்களும் மின்புரு வாங்கி அவ்வகை திரட்டும் மரட்பெருஞ்சோதி கடவுளர் மறைப்பை கடிந்தவர்க்கின் இன்பம் அடைப்புற மறைப்பெரும் ஜோதி சக்திகள் மறைப்பை தவிர்த்தவர்க்க இன்பம் அத்தகை மறைப்பெரும் ஜோதி காக்கும் தலைவர்கள் கணக்கில பல்கோடி ஆக்குற காக்கும் ஜோதி படைக்கும் படைக்கும் தலைவர்கள் பற்பல கோடி அடைப்புற படைக்கும் ஜோதி காக்கும் தலைவர்கள் கணக்கில பல்கோடி ஆக்குற காக்கும் ஜோதி அடக்கும் தலைவர்கள் அளவில் தம்மையும் அடற்புற அடக்கும் ஜோதி மறைக்கும் தலைவர்கள் வகைப்பல கோடி அறத்தோடு மறைக்கும் ஜோதி திருட்டும் தலைவர்கள் செயற்பல கோடி அருள்திரள் திரட்டும் மரட்பெருஞ்சோதி ஐந்துளில் அதிசய ஐவர் அதிகளை ஐந்துள்ளில் அதிசய ரெட் பெருஞ்சோதி இறந்தவர் எல்லாம் எழுந்திட உலகில் அறந்தலை அளித்த ரெட்பெருஞ்சோதி செத்தவர் எல்லாம் சிரித்தாங் எழுந்திரள தகை காட்டி அரைஞ்சோதி இறந்தவர் எழுகன எண்ணி அவங்க எழுப்பீடு அரந்தனை எனக்கருள் அரைப்பேரும் ஜோதி செத்தவர் எழுகன செப்பி அவங்க எழுப்பீடு அப்திரல் எனக்கருள் அரைப்பெரும் ஜோதி சித்தல்தாம் வந்த திரளளி தெனக்கே அத்தனுங்கும் மறுத்திரஞ்சோதி ஒன்றது இரண்டது ஒன்றின் இரண்டது ஒன்றினில் நில் ஒன்றது ஒன்று நம்ம ஒன்றே ஒன்றள இரண்டல ஒன்றின் நின் இரண்டல ஒன்று நில் ஒன்றல ஒன்றனும் ஒன்றே ஒன்று நில் ஒன்றுல ஒன்று நில் ஒன்றள ஒன்றிய ஒன்றினும் ஒன்றே கலங்குணை நீர்த்துலகம் கழிப்புறம் மெய்நெறி விலங்கு என்னுள்ளே விலங்கு மெய்ப்பொருளே மூவிற நிலையில் முடிநடு முடிமேல் ஓவூர விலங்கும் ஒருமை மெய்ப்பொருளே இளநிலை மிசையை இன்புருவாகி வலுநிலை நீக்கி வயங்கு மெய்ப்பொருளே நவநிலை மிசையே நடுவுரு நடுவே சிவமயமாகி திகழ்ந்த திகழ்ந்தமை பொருளே யாதனில் நடுவே ஏகாதனமிசை இருந்த இருந்தமை பொருளே திரியோ தசநிலை சிவவெளி நடுவே வரையோ தருசுக வாழ்க்கைமை பொருளே ஈரின் நெண்ணின எம்புமேல் நிலையில் பூரண சுகமாய் பொருந்துமை பொருளே எல்லா நிலைகளும் இசைந்தாங்காங்கே எல்லாம் ஆகி இளங்குமை பொருளே மனாதிகட் பொருந்தா வானொடு வானாய் அனாதி உள்ளதுவாய் அமர்ந்தமை பொருளே தானொரு தானாய் தானே தானாய் ஊனுயிர் விளங்கும் முருதனி பொருளே அதுவினில் அதுவாய் அதுவே அதுவாய் பொதுவினில் நடிக்கும் பூரண பொருளே இயல்பினும் இயல்பாய் இயல்பே இயல்பாய் உயலுற விளங்கும் ஒரு தனி பொருளே அருவினில் அருவாய் அருவரு அருவாய் உருவினில் விளங்கும் ஒரு பரம் பொருளே அழகில் அசித்தாய் அதுநிலை அதுவாய் உலகெல்லாம் விளங்கும் ஒரு தனி பொருளே பொருளினில் பொருளாய் பொருளது பொருளாய் ஒருமையில் விளங்கும் ஒரு தனி பொருளே ஆடுறு சித்திகள் அறுபத்தி நான்கு கோடியில் விளங்கும் குளவுமை பொருளே கூட்டுரு சித்தியும் கோடிப்பல் கோடியும் ஆட்டுற விளங்கும் அர்ப்பெரும் பொருளே அறிவுறு சித்தியின் அந்த கோடிகளும் பிரிவுற விளங்கும் பெருந்தணி பொருளே வீடுகள் எல்லாம் விதிநெறி விளங்க ஆடல் செய்தருளும் அருபெரும் பொருளே பற்றுகள் எல்லாம் பதிநெறி விலங்க உற்றொருள் ஆடல் செய் ஒரு தனி பொருளே பரத்தினில் பரமே பரத்தினில் பரமே பரத்தினுள் பரமே பரம்பர பரமே பரம்பெரும் பரமே பரம்பரு பரமே பரம்பத பரமே பரம் சிதம்பரமே பரம்புகல் பரமே பரம்பகர் பரமே பரஞ்சிவரமே பரம் சிவ பரமே பரங்கொல் சிற்பரமே பரஞ்சை தற்பரமே தரங்கொல் பொற்பரமே தனிப்பெரும் பரமே பரம்பரா பணமே பரம்பரா பரமே பரமே பதம்பரா பரமே சத்திய பதமே சத்துவ பதமே நித்திய பதமே நிற்குண பதமே தத்துவ பதமே தற்பத பதமே சித்துர பதமே சிற்றுக பதமே தம்பர பதமே தனிச்சுகம் பதமே அம்பர பதமே அருட்பதம் பதமே தந்திர பதமே சந்திர பதமே மந்திர பதமே மந்தன பதமே நவந்தரும் பதமே நடந்தரும் பதமே சிவந்தரு பதமே சிவசிவ பதமே பிரம்மமே கதியே பிரம்மமே பதியே பிரம்ம நிற்குணமே பிரம்மசிற்குணமே பிரம்மமே பிரம்ம பெருநிலை மிசைரும் பரமமே பரம பதந்தரும் சிவமே அவனோடவளாய் அதுவாய் அளவாய் நலமாய் நிலைமை சே சிவமே எம்பொருள் நமக்கருள் புரியும் செம்பொருளாகிய சிவமே சிவமே ஒரு நிலை இதுவே உயர்நிலை எழுமோர் திருநிலை மேவிய சிவமே சிவமே மெய்வைத் தலியா வெறுவெளி நடுகுரு தெய்வப்பதியாம் சிவமே சிவமே புரைத்தவர் தனக்கே பொங்குடி சூட்டிய சிவமுறை நாட்டிய சிவமே சிவமே கல்வியும் சாகா கல்வியும் அழியா செல்வம் அளித்த சிவமே சிவமே அருளமு தினக்கே அரு அளித்தரும் நெறிமே தெருளுரு வளர்க்கும் சிவமே சிவமே சத்தலாம் ஆகியும் தானொரு தானாய் சித்தல்லாம் வலதோ திருவரட்சிவே எங்கே கருணை இயற்கையின் உள்ளன அங்கே விளங்கிய விளங்கி சிவமே யாரே எண்ணினும் இறங்குகின்றார்க்கு சீரை அளிக்கும் சிதம்பர சிவமே பொய் நெறி அனைத்தையும் புகுந்தா தின செல் செலுத்திய சிற்சபை சிவமே கொல்லா நெறியே குருவரும் நெறியன பல் காலனுக்கு பகன்றமே உயிர் உயிர் உயிரெல்லாம் பொதுவில் உளம்பட நோக்குக செவ்விரெலாம் விடுகன செப்பிய சிவமே பயிர்புரு கரண பரிசுகள் பற்பல உயிர்த்திறன் ஒன்றின உரைத்தமே சுவமே உயிருள் யாம் எம்முள் உயிர் இவை உணர்ந்தே உயிர் நலம் பரவுகின்ற உரைத்தமைச்சுவே இயல் அருள் ஒளி ஓர் ஏக்க தேசத்தினால் உயிர் ஒளி காண்கவென்ற உரைத்தமை சுவம் அருள் அது அனவும் அசைந்திடாததனால் அருள்நலம் பரவுகின்ற அரைத்தமைச்சுவே அருளு எல்லாம் ஆகும் இது உண்மை அருளும் உயிர்கின்ற அருளியே சிவமை அருள்நெறி ஒன்றிய தெருநெறி மற்றெல்லாம் இருள்நெறி என என இயம்பியே சிவமே அருள் பெரு துரும்பும் மோரை துளில் புரியும் தெருளி எனவே செப்பியே சிவமை அருள் ஒன்றிய அறிவும் மற்றெல்லாம் அருளறிவென்றிய வகுத்தமை சுவே அருச்சுவம் ஒன்றிய அருள் பெருஞ்சுகம் பெருஞ்சுகம் அருச்சுகம் பெருமின வகுத்தமை சிவமை அருட்பேர் அதுவே அருட்பேர் பெரும்பேர் இருப்பேர் என்று எம்பிய சிவமை அருள் தனி வல்லபம் அதுவே எல்லாம் செய்ய பொருள் சித்தன புகன்றமே சிவமே அருள் அறியார் தமையறியார் பொருள் அறியார் புகன்றமே சிவமே அருள்நிலை ஒன்றிய அனைத்தும் பெருநிலை பொருள்நிலை காண்பவன் புகன்றமே சிவமே அருள் வடி வதுவே அழியா தனி வடி அருள் பெற முயல்கின்ற அருளிய சிவமே அருளே நம்மியல் அருளே நம்முரு அருளே நம்படிவாம் என்ற சிவமே அருளே நம்மடி அருளே நம்முடி அருளே நம் நடுவாம் என்ற சிவமே அருளே நம்மறி அருளே நம்மனம் அருளே நம் குணம் ஆமாம் என்ற சிவமே அருளே நம்பதி அருளே நம்பதம் அருளே நம்மிடம் என்ற சிவமே அருளே நம் துணை அருளே நம் நம் தொழில் அருளே நம் விருப்பம் மாம் என்ற சிவமே அருளே நம் பொருள் அருளே நம் ஒழி அருளே நாம் அறிவாம் என்ற சிவமே அருளே நம் குலம் அருளே நம்மினம் அருளே நாம் அறிவாம் என்ற சிவமே அருளே நம் சுகம் அருளே நம் பெயர் அருளே நாம் அறிவாம் என்ற சிவமே அருள் அடைந்தனை அருள் அமுது உண்டனை அருள்மதி வாழ்கின்ற அருளிய சிவமே அருளினை பெற்றினை அருள்வடி ஒற்றனை அருள் அறு சீற்றுகின்ற அருளிய சிவமே உலக தமந்த கலந்த வல்ல சிற்றம்பலத்து வளர்ச்சிவப்பதியே நிகரிலா இன்ப நிலைநடு வைத்தனை தகோடு காக்கும் தனி சிவப்பதியே சுத்த சன்மார்க்க சுகநிலை தண்ணிலின் சத்திய நாக்கிய தனி சிவப்பதியே ஐவரும் காண்டர் கருப்பெரும் பொருளென கைவர புரிந்த கதி சிவப்பதியே துன்பம் தொலைதொரு ஜொதியாய் நிறைந்த இன்பம் என கருள் சிவபதியே சித்தம் வாக்கும் செல்லா பெருநிலை ஒத்துரவேற்றிய ஒரு சிவபதியே கையெற வளைத்தும் கணிதனை தேற்றி பையமேல் வைத்த மா சிவப்பதியே இன் குரு சிறியேன் எண்ணுதோர் எனதோர் நண்பொடு கண்ணுனுள் அருள் சிவப்பதியே பிழையெல்லாம் பொறுத்து என்னுள் பிறங்கிய கருணை மலையெல்லாம் பொழிந்து வளர் சிவப்பதியே கண்ணினும் உயிரினும் எனது குளத்தினும் நிரம்பிய குரு சிவப்பதியே பரமுடன் அபரம் பகர்நிலை இவை என அருளிய திருவரு குருவே மதிநிலை இரவின் வலநிலை அனைத்தும் திதிநிலை அனைத்தும் தெரிந்த சத்குருவே கனநிலை அவற்றின் கருநிலை அனைத்தும் குணமுதல் தெரிந்த குளவு சத்குருவே பதிநிலை பசுநிலை பசுநிலை எல்லாம் மதியுற தெரிந்த உள் பயங்க சத்குருவே பிரம்ம ரகசியம் பேசிய நுலத்தை தரமுற விளங்கும் சாந்த சத்குருவே பரம ரகசியம் பகந்த நதுலத்தை வரமுறை வளர்த்த பயங்கு சத்குருவே சிவரகசியம் எல்லாம் தெளிவித்து எனக்கு என நிலை காட்டிய ஞான சத்குருவே சித்திகள் அனைத்தும் சத்திகள் அனைத்தும் சித்திகள் முழுவதும் அத்தகைய தெரிந்த ரசிவ குருவே அறிபவை எல்லாம் அறிவித்தென்னுள்ளே பிரிவுற விளங்கும் பெரிய சத்குருவே கேட்பவை எல்லாம் கெட்டுவித்தெனுக்கு வேட்கை விளங்கும் விமல சத்குருவே காண்பவையெல்லாம் கட்டுவித்தெனக்கே மான்பதம் அளித்த வயங்கு சத்குருவே செய்பவையெல்லாம் செய்தித் தெனக்கே உய்பவை அளித்தன ஓங்கு சத்குருவே உண்பவை எல்லாம் உணுவித்தென்று பண்பினில் விளங்கும் பரம சத்குருவே சாக்கா கல்வியின் தரமெல்லாம் கற்பித்து ஏகா கரப்பொருள் ஈந்த சத்குருவே சத்தியமாம்சிவ சித்திகள் அனைத்தும் மெய்த்தகை அளித்தன விலங்கு சத்குருவே எல்லாம் நிலைகளும் ஏற்றி சித்தெல்லாம் வல்லான் என வைத்த சத்குருவே தீரூர் அருளால் தேசூர் அலியா என்னை பெற்று நற்றாயே பொருந்தி அரைத்தெரும் கோபம் குருகென பெருந்தைவாளனை பெற்று நற்றாயே ஆன்ற சன்மார்க்கம் மணிப்பெற என்தான் ஈன்று முதலித்த இனிய நற்றாயே பசித்திடுதோறும் என்பால் அனைத்தும் அருளால் வசித்தமுதருள் வாய்மை நற்றாயே தளந்த அடியின் சார்பென தென்னை உளந்தெளிவித்த ஒருமை நற்றாயே அருளமுதேமுதல் ஐவகை அமுதம் தெருளுரு எனக்கருள் செல்வநற்றாயே இயலமுதேமுதல் எழுவகைஅமுதம் உயலுரை எனக்கருள் நற்றாயே நண்புரு என் வகை நவ வகை அமுதம் அருள் எனக்கருள் தாயே மற்ற அமுத வகையெல்லாம் எனக்கு உற்றல் அளித்த நற்றாயே கலக்கமும் அச்சமும் கடிந்தனருள் உள்ளதே அலக்கம் தவிர்த்தன தாயே தூய்ப்பினி அனைத்தையும் சுகம் பெற அடித்தன கேப்பெல்லாம் தவிர்த்த தாயே சித்திகள் எல்லாம் தெளிந்திட எனக்கு சக்தியை அளித்த தாயே சக்தினி பாதம் தனையளித்தனை மேல் வைத்த முதலித்த தாயே சக்தி சப்தர்கள் சாந்தன தேவல் செய் சித்தியை அளித்த தெய்வ நற்றாயே தன்னிகர் இல்லா தலைவனை காட்டி என்னை மேலேற்றிய இனிய நற்றாயே